காலங்கத்தால ஒரு 500 அனாமத்தா போயிடுச்சு. புரியலல்ல? அது வெளியில சொல்ல வெக்கமா இருந்துச்சுன்னு தான் புரியாத மாதிரி வேணும்னு தான் சொல்லுது. நடக்கிறப்ப வெக்கமா இல்லை, அப்புறம் சொல்றப்ப என்ன? காலங்காத்தால ஒரு 500 ரூபா அனாமத்தா போயிடுச்சு. ஒரே நோட்டு 500 ரூபா அப்படியே போயிடுச்சு. சூதாடலை, எங்கேயும் சூதாடலை, யாருக்கிட்டையும் ஏமாறலை, அட 500 அனாமத்தா போயிடுச்சு. நான் கூட மனசை தேத்திக்கலான்னு இருந்தேன். இது நம்ம வெங்கடாஜலபதிக்கு உண்டியல்ல போட்டுதான் நினச்சிக்கிறா அப்படின்ட்டு நானும் எனக்கு நானே சார் மாச கடைசி 500 ரூபான்றது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டுன்னு 27ஆம் தேதி தான் தெரியும். இன்னும் 28ஆம் தேதி 9:30 போயிடுச்சுன்னா 50 ரூபா எவ்வளோ பெரிய அமௌண்ட்டுன்றது புரியும். நான் இது சொன்னேன் இல்லையா, வெங்கடாஜலபதிக்கு போடலான்னு சொல்லிட்டு நினச்சிக்கலாம்னு சொல்லிட்டு. நான் ஏன்டா வெங்கடாஜலபதி, திருப்பதி வெங்கடாஜலபதி நான் ஏன்டா காசு கொடுக்கணும்? 500 ரூபா போடுற அளவுக்கு அவர் ஒன்றும் எனக்கு அள்ளி தந்துடல. எனக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்லையும் ப்ராஃபிட் எதுவும் கிடையாது, பூரா லாஸ்ட்ல ஓடுது. நான் எதுக்கு 500 ரூபா கொடுக்கணும்? ஆனால் அவரையும் குறை சொல்லி எந்த குத்தமும் கிடையாது. நான் 500 ரூபா தொலைச்சதுக்கு அவர் என்ன பண்ணுவார்? தொலைச்சிட்டேன். 500 ரூபா சிங்கிள் நோட்டு. காலங்காத்தால டீ குடிக்கிறதுக்கு கிளம்பி வெளில போனேன். வேற ஒரு அதை வர்றப்ப அப்படியே சாப்பாடு வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு 500 ரூபா பாக்கெட்ல வச்சுக்கிட்டு போனேன். பேண்ட் பாக்கெட்ல. அது பேண்ட் கூட கிடையாது, ட்ராக், ஒரு ஒயிட் ட்ராக்னு வச்சுங்களேன். நான் போய் டீயை குடிச்சிட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு இது சாப்பாடு வாங்கலான்னு போயிட்டு ஆறு கொடுக்கறதுக்காக பாக்கெட்ல கையை வரேன், காசை காணும், காசை காணும் சார், 500 ரூபா காசு. எனக்கு காலங்காத்தால நினச்சி பாருங்களேன் மனுஷனோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்ட்டு. நான் அப்படியே யோசிச்சுட்டு சரி ரைட்டு எங்கேயாவது கீழே கீழே விழுந்துருக்கும் உடனே பண்ண. ஏன்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள எல்லாம் நடந்துருச்சு. டீ சாப்பிட்டு காசை கொடுத்துட்டு அப்போயும் நான் அந்த 500 ரூபாய டீ சாப்பிட காபி சாப்பிட கொடுக்கலாம்னு நினைச்சேன். என்னத்தான் 15 ரூபாய்க்கா 500 ரூபா காலங்காத்தால பண்ணிக்கிட்டுன்னு சொல்லி ஜிபே பண்ணி விட்டேன். ஏன்னா இங்கே ஹோட்டலில் எப்படியும் ஒரு 80 ரூபா 90 ரூபா ஆகும், அங்கே 500 ரூபா கொடுத்து சில்லறை வாங்கிக்குவோம், காலங்காத்தால டீ கடைக்காரரை கஷ்டப்படுத்த வேண்டாமேன்னு ஒரு நல்ல மனசு. வேற எதுவும். அது போய் பார்த்தா டீ கடையில் போய் பார்த்தா அங்கே அதுக்கான 500 ரூபாய்க்கான அடையாளமே அங்கே கிடையாது. அவர் கல்லாவிலேயே 500 ரூபா கிடையாது. பாவம் காலங்காலத்தில் அவர் வியாபாரம் இல்லாமல் இருந்தாப்புல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டா வீட்லேயும் இல்லை. இது முதல் டைம் நடக்கிறதுல ஏற்கனவே ஏகப்பட்ட முறை எனக்கே இது நடந்திருக்கு. ஆனால் ரீசெண்ட் டைம்ஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு காலையில் என்னாச்சு பாருங்க, இடையில வேற ஒரு சிந்தனை உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருந்துச்சு. அதனால ஏற்பட்ட திமிரு, கொழுப்பு, கவனக்குறைவு, அலட்சியம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு ஃபீல் ஆகுது. பிரச்சனையே அங்கேதான். சே இப்படி ஆயிடுச்சு, இந்த 500 ரூபாயை வச்சு நான் 50,000 ரூபாய்க்கு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன், அதை பண்ணியிருக்கலாமோ இதை பண்ணியிருக்கலாமோ. நான் உண்மை எல்லாருமே அப்படித்தான். நாம சின்ன கண்டிப்பா அது வந்து ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆயிருக்கு, பட் அது எங்கன்றது தெரியல. இப்ப நமக்கு எல்லாருக்குமே வந்து அதே மாதிரி சூழ்நிலை. வெறும் இந்த காசுக்காக இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல கொஞ்சம் நம்ம அலட்சியமா இருக்கிறதுனால அது நம்மளை ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். இந்த 500 ரூபா வந்து கஷ்டப்பட்டு மறந்துடுவேன்னு வைங்கள, கூடுமான வரைக்கும் இன்னைக்கே மறந்துடுவேன். ஆனா மறக்க முடியாத ஏதாச்சும் ஒரு சம்பவங்கள் ஆகிப்போச்சு. ஒன்றும் இல்லை, பைக்ல போறேன், எதையோ நான் மறந்துட்டு எங்கேயோ கொண்டு போய் ஏதோ ஒரு ஞாபகத்துல வச்சு ரோட்ல கவனிக்காம கொண்டு போய் கொடுத்துடுறோம். ஒரு நிமிஷம் தான் எல்லாமே டோட்டலா முடிஞ்சு போயிடும். அதனால எதை செஞ்சாலும் முழு கவனமா அந்த செயல்ல இருங்க, சரியா? இல்லைன்னா அப்புறம் என்னைய மாதிரி புலம்ப வேண்டியிருக்கும், ஒரு நாள் வேஸ்ட் ஆகும்.